ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mammukutty family. So friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி சண்டே இல்லைங்களா? எல்லார் வீட்லேயும் சண்டே வந்து ஸ்பெஷலாக ஏதாவது சமைப்பீங்க. ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன குக் பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்காங்க. அதாவது நெத்திலி மீன் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு கடற்கரைக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி மீன், அதுக்கப்புறமா இன்னொன்று வந்துட்டு இந்த பாறை மீன், குட்டி பாறை மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கியோட ரெசிபி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நெத்திலி மீனை வந்து நம்மளுடைய கிராமத்து ஸ்டைலில் வந்து குழம்பு வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மீனையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பாறை மீன் வந்து கடற்கரையிலே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். நெத்திலி மீன் வந்து ரொம்பவே உழைப்பாளியான என் ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
உழைக்கும் வர்க்கம் நாங்களாம்.
ஆமாம். ஸோ வந்துட்டு இப்போ எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து குக் பண்ண போனோம். அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இன்றைக்கி ஹாலிடேலாம் கிடையாது. அவங்க வந்து ஒர்க்குக்கு போகணும். 2 o'clock வந்து ஒர்க் வந்து போகணும். அதுக்குள்ளே அவங்களுக்கு நான் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். Sunday special vlog வந்து இன்றைக்கி நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமிங் 11 o'clock போல் இருக்கும். கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூண்டு வெங்காயம்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வாட்டர்மெலன் இருந்தது. ஸோ அதை கட் பண்ணிவிட்டு ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஜூஸ்க்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஜூஸ் மேக் பண்ணும்பொழுது, அதாவது வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து மேக் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஒரு துண்டு இஞ்சியும் அப்புறம் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து பிளெண்ட் பண்ணி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலே சூப்பராக ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அந்த ஏலக்காய் ஸ்மெல்லும் அந்த இஞ்சியோட டேஸ்ட்டுமே. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து யூஸ்வலாகவே வாட்டர்மெலன் ஜூஸ் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து செய்வோம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக எனக்கு ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதை குடிச்சிட்டு தான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
இந்தா பாப்பு, வெங்காயம் உரிச்சது போதும், இந்தா ஜூஸ் சாப்பிடுங்க. வேறு டயர்டாக இருப்பீங்க வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு.
Thank you.
Welcome welcome.
நல்லா சூப்பராக ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம சமைக்கிறதுக்காக கிச்சன் வந்தாச்சு. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கலரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காண்டி வந்து கொஞ்சமாக கேசரி பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பேஸ்ட் ரெடி ஆனதுக்கப்புறமா ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி வச்சுட்டு நல்லா அந்த மசாலா எல்லாமே உள்ளே கோட் ஆகுற மாதிரி நல்லா கோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா செட் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே மசாலாஸ்லாம் வந்து மீனில் வந்து ஒட்டிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து மோஸ்ட்டாக ட்ரை பண்ணதில்லை. பட் வந்து எனக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. மசாலா வந்து டக்குன்னு வந்து என்ன சொல்கிறது, ட்ரை ஆகணும், ஃபிஷ்ஷில் வந்துட்டு நல்லா வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். மோஸ்ட்டாக வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க, வெளியில் தான் வைப்பேன். இன்றைக்கி வச்சுருக்கேன். ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி வச்சதுக்கப்புறமா வந்து மீன் குழம்பு செய்ய வந்து வந்தாச்சு. ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம யூஸ்வலாக மீன் குழம்புக்கு போடுவோம் இல்லைங்களா, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்துருக்கேன். அது கூடயே 20 பல் பூண்டும் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா மீன் குழம்பு அப்படின்னாலே சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் வதங்கும் பொழுதே நீங்கள் கருவேப்பிலை சேர்த்திங்க அப்படின்னா அதோடைய வாசமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அரோமா. ஸோ நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நல்லா வந்து இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 3 சின்ன சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து வதக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்து வதக்குனா அது சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ அந்த டிப்ஸை நான் எல்லா குழம்புக்குமே வந்து யூஸ் பண்ணுவேன். தக்காளி வந்து சேர்த்தாலே நெக்ஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்துட்டு தான் நல்லா வந்து வதக்குவேன். ஸோ சீக்கிரமாகவே எனக்கு வந்து வதங்கி வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் நான் வந்து உப்பு சேர்த்து தான் வதக்கியிருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்குள்ளேயே ஒரு குட்டி பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம், ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வந்து ரொம்ப பழுத்திருக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து இதை வந்து பிளெண்ட் பண்ண போகிறோம். இந்த டிப்பை நான் ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். இது வந்து குழம்பு திக்னஸ்க்காண்டி நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த தக்காளி வெங்காயத்து கூட கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு வந்து நான் வந்து சேர்த்து வந்து அரைச்சிக்குவேன், ஓகேங்களா? இது வந்து நெத்திலி மீன் குழம்புல வந்து நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா அந்த வில்லேஜ் டைப் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி பேஸ்ட் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நல்லா வந்து நைஸாக வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தக்காளி வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வந்து நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா குழஞ்சிருக்கும். இந்த சமயத்தில் தான் இந்த பேஸ்ட்டையும் வந்து நம்ம சேர்த்துக்கணும், ஓகேங்களா? ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ வந்து அது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா ஐட்டம்ஸே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட பச்சை வாசனை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இது வந்து நம்ம அந்த கலர் சேஞ்சை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டொமேட்டோ ரெட் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் மாதிரி சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸான ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் போல் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் செய்கிற மிளகாய் தூள் அப்படிங்கிறனாலே வந்து நாங்கள் லைட்டாக தான் காரம் இருக்கும், ஜாஸ்தி வந்து காரம் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறனால அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பொடியும் அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த பொடியெல்லாம் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுதானே மெயினே. ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கணும். ஓகேங்களா? நல்லா வந்து ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருப்போம் இல்லையா புளியெல்லாம், அதெல்லாம் நல்லா கரைச்சிட்டு அதோடைய பல்ப் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து குழம்புல வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ புளித்தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 2 பேர் தானே, ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சமயத்தில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அகெயின் வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். எனக்கு வந்து திருப்பியும் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து லிட்டு வச்சு நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மீன் குழம்ப நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் வந்து சேர்த்துட்டு நல்லா ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா என் ஸ்டவ்வில் இருக்க 3 பர்னருக்குமே எனக்கு வந்து சரியான வேலை. ஓகேங்களா? ஒன்றில் குழம்பு, ஒன்றில் சோறு, ஒன்றில் ஃபிஷ் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சண்டேஸ்லேயுமே இந்த மாதிரி பரபரப்பாக யார் யார் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து மோஸ்ட்டாக எங்கள் ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஹாலிடேவாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக அவுட்டிங்கு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பாங்க, ஜாலியாக வீட்டில் விளையாடிட்டு இருப்பாங்க. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு சண்டே கூட வேலைக்கு போகும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா சண்டேயில் எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க, நம்ம ஹஸ்பண்ட் மட்டும் வேலைக்கு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஓகே, வீக்லி ஒன்ஸ் வேறு நாளில் வந்து வீட்டில் இருக்காங்கல்ல, அன்னைக்கு நம்ம ஜாலியாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை தேத்திக்குவேன். உங்களில் யார் வீட்டில் உங்கள் அப்பா இல்லை ஹஸ்பண்ட் வந்து சண்டேயில் கூட வேலைக்கு போகிறாங்க அதை நினச்சி நீங்கள் வந்து சண்டேஸில் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் யார் யார் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எங்களை மாதிரி நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ், கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா புளித்தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சு வந்துச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த போடும்பொழுது அந்த ஃபீலே வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக வலுவலுன்ட்டு. ஸோ வந்து போட்டுட்டு லைட்டாக வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு திருப்பி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. திருப்பி அதே ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கனாலே போதும். சூப்பராக வந்து குழம்பு வந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதோடைய எசன்ஸே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இறங்கிரும். அவ்வளோதான். ஸோ வந்து குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடுமே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்லேயே டேரெக்டாக வந்து வச்சுட்டு போகிறோம். நல்லா டிஷ்யூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையை வந்து அதில் வந்து அப்படியே அடுக்கி வச்சிட வேண்டியதான். ஸோ எக்ஸஸ் ஆயில் இருந்தாலும் அந்த டிஷ்யூலேயே அது வந்து உறிஞ்சிரும். ஸோ வந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது எக்ஸஸ் ஆயில் பற்றி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ரைஸ் ரெடி ஆச்சு. ஸோ சுட சுட அப்படியே வந்து ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வந்து டைமும் நமக்கு வந்து ஜாஸ்தி இல்லை அப்படிங்கிறதுனால சுட சுட அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரைஸும் வந்து 2 பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா நெத்திலி மீன் குழம்பு, என் ஹஸ்பண்டோட ஃபேவரேட் இது வந்துட்டு. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீன் நிறையா வந்து வச்சு அதையும் வந்து அவருக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ வந்து இன்னையோட லஞ்ச் பாக்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், நெத்திலி மீன் குழம்பு வித் வந்து ஃபிஷ் ஃப்ரை. ஓகேங்களா, பாறை மீன் ஃபிஷ் ஃப்ரை தான் இன்றைக்கி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ இதுதான் எங்களுடைய Sunday special. ஸோ வந்து நான் சமையல் பண்ணி முடித்து என் ஹஸ்பண்டை வந்து சென்ட் ஆஃப் பண்ணும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1:50 இருந்தது. ஒரு 10 மினிட்ஸ் தான் வந்து பேலன்ஸ் இருந்தது. ஸோ அந்த 10 மினிட்ஸ் அவங்க ஒர்க்கிங் பிளேஸ்க்கு போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருந்திருக்கும். ஓகேங்களா. ஸோ வந்து மம்முக்கு பாய் சொல்லிவிட்டு என் ஹஸ்பண்டும் வந்துட்டு நல்லா ஜாலியாக வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
பாய்.
பாய். ஆ.
ஹஸ்பண்டை வந்து வேலைக்கு அனுப்பிவிட்டதுக்கப்புறமா தான் எனக்கு மேஜரான ஒரு வேலை என்ன அப்படின்னா மம்முக்கு சாப்பாடு ஊட்டுறது. ஸோ வந்துட்டு சுட சுட இருக்கும்போதே பாப்பாவோட ரைஸ் வந்து எடுத்துகிட்டு மேஷர் வச்சு நல்லா வந்துட்டு நான் மேஷ் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அவளுக்கு வந்து அரிசி மாதிரி இருந்தாலாம் சாப்பிட மாட்டா, கொஞ்சம் குலைவாக இருந்தால் தான் சாப்பிடுவாளா. ஸோ வந்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு எங்களுக்கு வச்சுருந்த அதே மீன் குழம்பு கொஞ்சம் லைட்டாக வந்து ஊற்றிட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மம்முக்கு வந்து ஊட்ட ஆரம்பித்தேன். வீட்டுக்குள்ளே ஊட்டுறேன் பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் நல்லா வந்து குட் கேர்ளாக வாங்கிக்குவா. அதுக்கப்புறமாலாம் அவளுக்கு ஊட்டுறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ வெளியில் போயிட்டு மாடு காக்கா இதெல்லாம் வேடிக்கை பார்த்து ஊட்டினா தான் மேடம் வந்து சாப்பிடுவாங்க. நீங்களே பாருங்கள், வெளியில் போனோன்னே மட்டும் சமத்தாக வந்து வச்சுக்குவா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எங்களுடைய Sunday special குக்கிங், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நாங்கள் vlog-ஆ வந்து கவர் பண்ணி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன Sunday special அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்களும் கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கிறோங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Mammukutty family. Bye bye friends.